நம்முடைய தனிமையின் பாதையிலே அவர் நமக்கு மிகவும் நம்ம கூட நடந்து வருகிற தேவனாய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகோ ஆண்டவருக்காக அவர்கள் வாழ்ந்தார்கள். அந்த எரிகிற அக்கினி சூளையில மூணு பேரை அப்படியே தூக்கி போடுறாங்க. ஆனா வேதம் சொல்லுது, அங்க இருக்கிற ராஜா சொல்றாரு, நம்ம தூக்கி போட்டது மூணு பேரை தானே, ஆனா அங்க நாலாவது ஒரு நபர் உலாவுகிறத நான் பார்க்கிறேன். அந்த மனுஷனுடைய சாயல் தேவ தேவ சாயலா இருக்குது. அப்போ அந்த மூணு பேருக்கும் வந்து உள்ளுக்குள்ள யாரு கூட இருக்கிறாருன்னு தெரியல, அவங்களால கண்டுபிடிக்க முடியல. வெளியில இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சில நேரங்கள் எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறத, ஆண்டவர் நம்மோடு கூட நடந்து வருகிறத, நீங்க எவ்வளவு பெரிய அக்கினி சூளைக்குள்ள கடந்து போகும் போதும் ஆண்டவர் கண்டிப்பா உங்க கூட இருக்கிறார். கர்த்தர் உங்க கூட உலாவுகிறார். ஆனா நம்மளால என்ன பண்ண முடியாதுன்னா கண்டுபிடிக்கவே முடியாது. அதைத்தான் யோபு புஸ்தகத்துல ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் டே வாசிச்சோம்ல, நான் காணல காணல. ஆனா காணலன்னு அவன் தான், அவர் தான் சொல்றாரு, யோபு தான் காணலன்னு சொல்றாரு. ஆனா அந்த அதிகாரத்தை படிக்கும்போது நமக்கே தெரியுது, எப்பா நீ பார்க்காட்டாலும் உன்னை பார்க்கிற ஒருத்தர் இருக்கிறார். நீ அறியாட்டாலும் அறிந்திருக்கிற ஒருவர் உன் பிரச்சனையின் நடுவிலே ஒருவர் இருக்கிறார். நான் நம்புகிறேன், கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த பிரச்சனையிலே நீங்கள் அவரை அறியாவிட்டாலும், நீங்கள் அவரை காணாவிட்டாலும், இந்த சூழ்நிலையிலே அவர் உங்களுக்கு தென்படாவிட்டாலும், இந்த அக்கினி சோலையிலே நீங்கள் மட்டும் தனியாக இருப்பது போல் உணர்ந்தாலும், ராஜாதி ராஜாவாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நான்காவது நபராய் அன்றைக்கு உலாவினது போல உங்களுக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் இருக்கிறேன், நான் அசைவாடுகிறேன். கர்த்தர் அசைவாடுகிறவர். ஹல்லேலூயா. வேதத்துல வந்து எம்மாவூர் சீடர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. எம்மாவூர் சீடர்கள் பாருங்க, அவங்க வந்து ரொம்ப சோகத்தோட நடந்து போறாங்க. ரொம்ப துக்கம் அவங்களுக்கு. அது வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ரொம்ப ஹீரோவா அவங்க பார்த்தாங்க. அப்படியே அவர் மூலமாய் நடக்கிற அற்புதங்களெல்லாம் ரசிச்சாங்க. ஆனா அவருக்கு வந்து இந்த சிலுவையில அரைஞ்சு அவர் இறந்துட்டாரு அப்படின்ற செய்தினால ரெண்டு பேரும் ரொம்ப சோகமாகி எம்மாவூர் சீடர்கள் அப்படி நடந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிட்டே இருக்காங்க. ஆனா வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் அந்த இடத்துல ஒரு வழிப்போக்கனை போல போய் அவங்க கூட ஆண்டவர் இணைஞ்சிட்டாராம், அவங்க கூட சேர்ந்துட்டார். அப்ப எல்லாருக்குமே அந்த ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே அந்த சம்பவம் தெரிஞ்சதுனால வழிப்போக்கன் ஒருத்தர் வந்து இவரோட பேசிட்டு இருக்கிறனால இவங்களும் என்ன நினைக்கிறாங்கன்னா அப்படியே பேசிட்டே தான் இருக்கிறாங்க. அவரோடயே நடந்து அப்படியே பேசிட்டே போறாங்க. ஆனா ஒரு ஏரியா வந்த உடனே இப்ப என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, அவங்களும் ஆண்டவன் தனியா பிரிய போறாங்க. எம்மாவூர் சீடர்கள் அவங்க வீட்டுக்கு போக போறாங்க. ஆண்டவர் வந்து திரும்பி அவருடைய ஒர்க்கா அவர் வெளியே போக போறாரு. அப்போ அந்த பிரிகிற அந்த நேரத்துல வேதம் சொல்லுது, அவர் மறைஞ்சு போகும்போதுதான் அவங்க என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, எப்பா இவர்தான்ப்பா, அவர் நம்மோடு பேசி கொண்டு வரும்போது நம்முடைய இருதயம் கொழுந்து விட்டு எரியவில்லையா? நான் நம்புறேன், இந்த பிரச்சனை நடுவில் ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார்ன்றத நீங்க எப்படி தெரிஞ்சு வைக்கீங்க தெரியுமா? ஆண்டவர் வெளிப்பிரகாரமா உங்க கூட இருக்கிறன்றதை காமிக்கிறதுனால அல்ல, உங்க கண்ணுக்கு முன்னாடி உங்களுக்கு எதிராக இருக்கிற காரியம் அழிகிறதுனாலயோ விழுகிறதுனாலயோ அல்ல. ஆனா நீங்க எப்போ நீங்க எப்படி உணர்வீங்கன்னா, ஆண்டவர் இந்த சூழ்நிலையில உங்க கூட இருக்கிறார் என்கிறதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அர்த்தம் என்னன்னா, வசனம் பேசும்போது உங்க இருதயம் கொழுந்து விட்டு எரியுது. பைபிள் வாசிக்கும் போது உங்க இருதயம் கொழுந்து விட்டு எரியுது. உங்கள் ஜெபம் பண்ணும் போது உங்களை அறியாமலே ஒரு ஆறுதல் உங்களை தேடி வருது, ஒரு தைரியம் உங்களை தேடி வருது. யாருமே இப்படி இந்த பிரச்சனையில தைரியமா இருக்க முடியாது. ஆனா நீங்க இருக்கிறீங்கன்னா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். நம்புறவங்க கரங்களை முழு பலத்தோடு மேல தட்டி, நீர் என்னோடு கூட இருக்கிறதற்காக நன்றி. இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இந்த வனாந்தர பிரயாணத்தில் ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். இந்த தனிமையின் பாதையில ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். இந்த அவமானத்தின் பாதையில கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். நீங்க மட்டும் தனியா இல்ல, நீங்க மட்டும் தனியா இல்ல. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாம ஒருத்தர் மறைஞ்சு உங்க கூட இந்த பிரச்சனையில வாக் பண்ணிட்டே வராரு, இந்த சூழ்நிலையில வாக் பண்ணிட்டே வராரு. நீங்க சீக்கிரமாய் அதை உணர போகிறீர்கள். ஹல்லேலூயா. அப்போ சில நேரங்களெல்லாம் ஆண்டவர் வந்து நம்ம கூட இருக்கிறத வந்து ஆண்டவர் வெளிப்பிரகாரமாய் நமக்கு தெரிகிறது மாதிரி ஆண்டவர் காமிச்சுக்கவே மாட்டார், காமிச்சிக்கவே மாட்டார். சில பெரிய பெரிய தலைவர்கள் வந்து சில நேரத்துல சொல்லுவாங்க, நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோன்றத காமிச்சுக்காதீங்க என்ன, நாங்க கூட இருக்கிறோன்றத நீங்க காமிச்சுக்காதீங்க என்ன, எதையும் காமிச்சிக்க வேண்டாம், நீங்க அப்படியே நீங்க பாட்டுக்கு செய்யுங்க, நாங்க எங்க பேசணுமோ பேசிடுறோம், எங்க சொல்லணுமோ சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நமக்கு ஒரு பெரிய தைரியமா இருக்கும். இன்றைக்கு ஆண்டவரும் உங்களையும் என்னையும் பார்த்து அப்படிதான் சொல்றாரு, உன் கூட நான் இருக்கிறேன், இந்த பிரச்சனையில உன் கூட இருக்கிறேன், நீ வேற யாருக்கும் ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்க மனசுக்குள்ள நீங்க தைரியப்பட்டா போதும். இந்த சூழ்நிலையில இந்த பாதையில நான் தனியாக இல்லை, நான்காவது நபராய் அக்கினி சுவாலையிலே என்னோடு ஒருவர் உலாவுகிறார். நம்புறவங்க ரெண்டு கைகளை மேல உயர்த்தி சத்தமா அப்பாவை பார்த்து சொல்லுங்க, நான் நம்புற ஆண்டவரேன்னு சொல்லுங்க.
நீங்க என் கூட இருக்கிறதற்காக நன்றி. சொல்லுங்க, நீங்க என் கூட இருக்கிறதற்காக நன்றி. முழு பலத்தோடு சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என்னோடு கூட இருக்கிறதற்காக நன்றி. கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார், கர்த்தர் இருக்கிறார். ஏற்ற சமயத்துல ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்கிறார். சிங்க கெபியிலே வேதம் சொல்லுது, தானியேலை சிங்க கெபியில போடுங்கும் போது அப்படியே போட போட அந்த அதை ஒருவேளை அந்த கெபியை எட்டி பார்த்துருக்கலாம் யாராவது ஒருத்தர். அந்த கெபியை எட்டி பார்க்கும்போது உள்ளே இருக்கிற சிங்கம் வந்து சத்தம் போட்டிருக்கலாம். அவன் வெளியில இருக்கிறவங்க எல்லாம் போனாண்டா, முடிஞ்சாண்டா, அவ்வளவுதான், தீத்து கட்டிட்டோண்டா அப்படின்னு. ஏன்னா சிங்கத்தினுடைய வாய ஆண்டவர் கட்டினார். ஆனா வெளிப்பிரகாரமா அந்த கட்டு நிறைய பேருக்கு தெரியாது, நிறைய பேருக்கு தெரியாது. நீங்க எத்தனை பேர் வந்து கிராமத்துல வந்து நாய் வளர்த்துருக்கீங்கன்னு தெரியல. அந்த நாய் கிராமத்துல வளர்த்துறவங்களுக்கு தெரியும். சில நாய் வந்து நமக்கு இந்த யாராவது ஒருத்தர் அது என்னமோ பண்ணுவாங்க, அவங்க வாயை கட்டி போடுறது மாதிரி ஏதோ ஒன்று. அது பார்த்தீங்கன்னா எதுவுமே சாப்பிடாது. அந்த நாய் எதுவுமே சாப்பிடாது. வாய் அப்படியே அமைதியா கத்தாது, கூச்சலிடாது. ஆனா அது வாய் கட்டப்பட்டாது. நான் வந்து அதை ஃபீல் பண்ணியிருக்கிறேன், அந்த மாதிரி நாய் பார்த்துருக்கிறேன் நாயை. அப்போ அந்த வெளி தோட்டத்துல வந்து ஒரு ரப்பர் பேண்டை வச்சோ இல்லைன்னா ஒரு கயிறு வச்சோ இல்லைன்னா ஒரு பிளாஸ்டர் வச்சோ கட்டி இருக்க மாட்டாங்க. ஆனா அதனுடைய வாய் வந்து கட்டப்பட்டிருக்கும், வெளி தோற்றத்திற்கு தெரியாது. சிங்க கெபியில அப்படிதான் தானியேலுடைய சத்துருக்கள் வந்து தானியேலை சிங்க கெபிக்குள்ள போடும் போது அங்கே இருக்கிற சிங்கங்களுடைய கர்ச்சனையே கேட்டிருக்கலாம். ஆனா நான் நம்புறேன், தானியேல் மட்டும் சிங்க கெபிக்குள்ள இல்ல. சிங்க அதான் ஒருத்தர் சொல்லும் போது ரொம்ப அழகா சொல்லுவாரு, மூணு ராஜா உள்ள இருந்துச்சாமா. மூணு ராஜா, ஒன்னு காட்டுக்கே ராஜா ஒருத்தர் உள்ள இருந்தாங்களாமா, அதுதான் சிங்கம். இன்னொன்னு அந்த நாட்டை ஆள போகிற அவருடைய பிள்ளையாகிய தானியேல் ஒரு சிங்கம், அந்த சிங்கம் ஒண்ணு இருந்துச்சாமோ. இன்னொன்னு மூணாவது சிங்கம் யூத ராஜ சிங்கமாகிய கர்த்தர் அந்த சிங்க கெபிக்குள்ள இருந்தாராமா. நான் நம்புறேன், இன்றைக்கு கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் வாக்கு கொடுக்கிறார். நீங்க இருக்கிற சிங்க கெபிக்குள்ள உங்களுக்கு எதிரான அந்த வல்லமைக்குள்ள கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார், அவர் ராஜாதி ராஜாவாய் சிங்க கெபிக்குள்ளே இருக்கிறதுனால சிங்க கெபியோ தீ சூளையோ உங்களை சேதப்படுத்த முடியாது. எதிரிகள் வெள்ளம் போல வந்தாலும் உங்களுக்காய் கொடியேற்றுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்புறவங்க கரங்களை மேல தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் உற்சாகமாய் கரங்களை தட்டி ஆமென்.
ஹல்லேலூயா. சிங்கக்கேபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் இருந்தே, பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கேபியில் நான் இருந்தேன், அவர் என்னோடு அமர்ந்திருந்தார். சுட்டெரிக்கும் அக்கினியில் நடந்தேன். பாடுவோம், பனித்துளியாய் என்னை நனைத்தார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ அவர் என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ இயேசு என்னை காத். கைகளை மேல அவரே என்னை காண்பவர், அவரே என்னை காப்ப. பாடுவோம், என்னை காண்பவர் அவரே என்னை காப்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ இயேசு என்னை காத்திடுவார். சிங்க விசுவாசத்தோடு பாடுவோம், இயேசு என்னை காத்திடுவார். சொல்லுவோம், எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. எதிரிகள் என்னை சுற்றி வந்தாலும் தூத சேனைகள் கொண்டென்னை காப்பாரே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. ஆவியினால் யுத்தம் வெல்வேனே, சாத்தானை சமுத்திரம் விழுங்குமே. அவரே அறிக்கை செய்யுங்க. ஹல்லேலூயா. அவரே என்னை காப்பவர். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ இயேசு என்னை காத்திடுவார். விசுவாசத்தோடே சத்தமாய் பாடி இயேசு என்னை காத்திடுவார். ராஜ்யம் எனக்குள்ளே வந்ததா சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே. பாடுவோம், ராஜ்யம் எனக்குள் வந்ததால் சூழ்ச்சிகள் என்னை ஒன்றும் செய்யாதே. அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நடத்துவார். அற்புதம் எனக்காக செய்பவர் என்னை அதிசயமாய் வழி நட சொல்லும். நீரே என்னை காண்பவர், நீரே என்னை காப்பவர், நீரே என்னை காண்பவர், நீரே என்னை காப்ப. விசுவாசத்தோடு சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ இயேசு என்னை காத்திடுவார். சிங்கக்கேபியோ சூளை நெருப்போ இயேசு என்னை காத்திடு. கரங்களை தட்டி அந்த தேவனுக்கு, சிங்கக்கெபியானாலும் சூளை நெருப்பானாலும், ஹல்லேலூயா, என்னோடு நான்காவது ஒரு நபர், என்னோடு நான்காவது ஒரு நபர் என்னுடைய கண்ணுக்கு தெரியாமல் அந்த சூழ்நிலையில என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார். சொல்லுங்க, ஒரு மூணு டைம் சொல்லுங்க, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். இந்த சூழ்நிலையில என்னோடு கூட இருக்கிறார். இந்த அவமானத்துல என்னோடு கூட இருக்கிறார். இந்த பலவீனத்துல என்னோடு கூட இருக்கிறார். என் கூட கர்த்தர் இருக்கிறார். என் கூட கர்த்தர் இருக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதிற்கு வாழ்க்கையில எத்தனை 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 பிரச்சனை, எவ்வளவு சூழ்நிலை. ஆனா வேதம் சொல்லுகிறது, தாவீது போன இடத்திலெல்லாம் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். கர்த்தர் அவனை காப்பாற்றினார். சிங்க கெபிக்குள்ள போய் இருக்கும்போது அங்க ஆண்டவர் காப்பாற்றினார். காரணம் என்னன்னா, சிங்க கெபிக்குள்ள தாவீது மட்டும் கிடையாது, சிங்க கெபிக்குள்ள கர்த்தர் கூடவே இருந்தார். எதிரியின் நாட்டு இடத்துல போகும்போதும் கர்த்தர் கூட இருந்தார். வேதம் சொல்கிறது, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இன்னைக்கு முழுக்க முழுக்க நீங்க அறிக்கை செய்யணும். என்ன அறிக்கை செய்யணும்னா, என் கூட கர்த்தர் இருக்கிறார், என் கூட கர்த்தர் இருக்கிறார். இந்த சூழ்நிலையில ஆண்டவர் என் கூட இருக்கிறார்.